ஒரு கதை, சரியா? ஒரு வயசான தாத்தா வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட வந்திருக்காங்க. அப்போ அவர் வந்து சாம்பார் எல்லாம் ஊற்றி வந்துட்டு திருப்பி சாம்பார் காலி ஆகிட்டு சாம்பார் கோரி வைக்கணுன்ட்டு அப்படியே ஒரு அண்டாலேருந்து கோருறாரு. பார்த்தா உள்ளே ஒரு பாம்பு செத்து கிடக்கு. ஐயையோ, அவர் சாப்பிட விடாமல் தடுக்கணுமே அப்படின்ட்டு ஓடி போகிறாரு. அவர் அவர் வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் ப பழக் படக் படக் படக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருந்தார். முடிச்சுட்டு காசையும் கொடுத்துட்டு போயிருந்தார். இவருக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. ஐயையோ, அவர் உயிரோடு இருக்காரா செத்துட்டாரா என்ன ஆச்சு தெரியலையே. அப்போ கடவுள்கிட்ட வேண்டுறாரு, பெருமாளே என்னை எப்படியாவது இந்த இதிலேருந்து என்னை காப்பாற்றி விட்டுரு, நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னா உனக்கு நான் பெரிய மணி வாங்கி உன் கோயிலில் போடுதேன் அப்படின்னு அந்த ஆள் வேண்டிக்கிட்டாரு ஓனர். அப்புறம் அந்த இவருக்கு தூங்கிருந்தார். தூங்கிட்டு காலையில் எழு எழுந்திருக்கவும் சங்கு ஊதுற சத்தம் கேட்குது. ஐயையோ போச்சே. எல்லோரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, அவர் வயசானவர் செத்து போயிட்டார், ஆனால் பாம்பு சாம்பார் சாப்பிட்டு தான் செத்து போனாருங்கிறது இவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ சரி நம்ம தப்பிச்சிட்டோம்ப்பா, அதிலேருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு கோவிலுக்கு போயிட்டு பெரிய மணியை வாங்கி போட்டுருந்தார். போட்டுட்டு நிம்மதியாக அப்பா நம்ம ஒரு இதிலேருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு வந்து இப்போ வழக்கம் போல் வேலையை பார்க்குறாரு. பார்க்கும்போது அதே மாதிரி சாம்பார்லாம் வச்சு பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த டைம் வரவும் மணி டங்குன்னு ஒரு அடி அடி மணி அடிக்கிற சவுண்டு கேட்டவுடனே இவருக்கு அப்படி ஒரு திக்குன்னு ஒரு பயம் வந்துட்டு. அப்புறம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திருப்பியும் மணி சவுண்டு டங்குன்னு கேட்குது. இவருக்கு அந்த மணி சவுண்டை கேட்டே அவருக்கு பதட்டமாகவே ஆகிப்போச்சு. கோவிலுக்கு போனார் விறுவிறுன்னு. ஐயா சாமியாரே, தயவு செய்து அந்த மணியை கொடுத்துருங்க, நான் அதுக்கு பதிலாக காசு கொடுத்துருந்தேன் அப்படின்ட்டு மணியை வாங்கிட்டு வந்துருந்தார். நம்ம வந்து இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? அதாவது தப்பு செய்யுங்க, செய்வாங்க எல்லாருமே, ஆனால் அதிலேருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. நம்மளை ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்மளை அதை உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். தயவுசெய்து யாரும் தப்பு செய்யாதீங்க. அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நோ, தெய்வம் அன்றே கொள்ளும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.